Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். Jeremiah chapter seventeen verse seven. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who trusts in the Lord and whose hope is the Lord. Hallelujah. ஒரு கிராமத்துல ஒரு அழகான ஒரு குடும்பம் இருந்தாங்களாம். அவங்க ரொம்ப கர்த்தரையே சார்ந்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாக வாழ்ந்து கொண்டு இருந்தாங்களாம். எல்லா வாரமும் தவறாம அவங்க ஆலயத்திற்கு போவாங்களாம். எல்லா குடும்பங்களும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து அவங்க சொல்லுவாங்களாம், என்ன நீங்கள் எல்லா வாரமும் சர்ச்சுக்கு போயிறீங்க, எப்போ பார்த்தாலும் பைபிளோட தான் நீங்கள் இருக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டில் ஜெப சத்தம் இருந்து கொண்டே தான் இருக்குது, ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அந்த குடும்பத்தினர் சொன்னாங்களாம், நாங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறோம், கர்த்தரே நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் தேடிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்டையும் கர்த்தரை மகிமைப்படுத்தி சொன்னாங்களாம். நாங்கள் ஆலயத்துக்குள்ள போய் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து கர்த்தர் எங்களுக்கு எல்லா காரியங்களும் செய்வாங்கன்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய வீட்டில் உட்கார்ந்து நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுதும் கர்த்தர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து தருவார் என்று நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய கிராமங்களில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறணும்னு சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்டையும் இந்த காரியங்களை சொல்லும் போது அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள பார்த்து சிரிச்சாங்களாம். என்னப்பா நீ ஜெபம் பண்றதுனால தான் எல்லாம் மாறப்போகுதா? நாங்களும் தான் நிறைய இடங்கள்ல போய் நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஆனாலும் ஒன்றும் மாறலையப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொஞ்சம் ஏளனமா பேசினாங்களாம். ஆனா நாட்கள் போய்கொண்டே இருந்துச்சாம். இந்த குடும்பத்தினர் ஆரம்பத்துல கொஞ்சம் வறுமையினால கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். அப்போ சிலர் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க அவங்கள பார்த்து சொன்னாங்களாம், நீ என்னதான் ஜெபம் பண்ணாலும் வறுமையில தானே இருக்கிற, உனக்குன்னு எவ்வளோ பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனைலாம் இருக்கதானே செய்யுது, ஏன் அதெல்லாம் மாற மாட்டேங்குதுன்னு சொல்லி இப்படி அநேக நாள் இவங்க கிட்ட கேட்டு அவங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசத்தை கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணாங்களாம். ஆனாலும் அந்த குடும்பத்தினர் கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருந்தாங்களாம். நாட்கள் போனதான், வருஷங்கள் போனதான், கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். அவங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டே இருந்தாராம். அவங்க குடும்பத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாராம். திருமண காரியங்கள்லாம் நல்லா அழகா நடந்துச்சாம். எல்லாரும் நல்லா படிச்ச படிப்புக்கு ஏற்றபடி நல்ல ஒரு பொசிஷன்ல அவங்க ஒரு உயர்வுகளை இருந்தாங்களாம். கர்த்தர் அந்த குடும்பத்தை அவ்வளவு அதிகமாக ஆசீர்வதிச்சாராம். அப்போ அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க அவங்கள பார்த்து சொன்னாங்களாம், நீ கர்த்தரையே நம்பி இருந்தனால தான் இன்னைக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி கர்த்தரை பற்றி தெரியாத மக்களு கூட அவங்க சொன்னாங்களாம். ஹல்லேலூயா. அப்போ யோசிச்சு பாருங்களேன், சின்ன வயசுல இருந்து கர்த்தர் மேல நம்பிக்கையோடு இருந்த அந்த குடும்பத்தினருடைய வாழ்க்கையில உயர்வுகள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்கள திருப்தியாக வழி நடத்தினார். அப்ப இன்றைக்கு நீங்களும் கர்த்தர் மேல நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சுன்னா கர்த்தரிடத்துல போய் தெரியப்படுத்தி, கர்த்தாவே நீங்க எனக்கு செய்து தருவீங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட இருங்க. இல்லை என் கையில காசு இருக்குது நானே இதை பார்த்துப்பேன்னு சொல்லி போகாம, கர்த்தாவே என் கையில இந்த மாதிரி தொகை இருக்குது, ஆனாலும் நான் உங்க மேல நான் நம்பிக்கையா இருக்கிறேன், நீங்க இந்த காரியங்களை வாய்க்க செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கையோட நீங்க இருக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக இருப்பீங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், நீங்க இன்னைக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? சில சமயம் நீங்க நம்பிக்கையே இல்லாம அநேக காரியங்களை குறித்து கவலையோட இருந்திருக்கலாம். ஆனா இந்த நாள்ல ஒரு முடிவெடுங்க, கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் செய்து தருவார், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், அவர் என்னை வழி நடத்துவார் என்று நம்பிக்கையோட இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, இன்னைக்கு பிள்ளைங்களோடு நீங்க பேசுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேனப்பா. ஆண்டவரே ஏசப்பா, மனுஷங்க மேல நம்பிக்கை வைக்காம, ஆண்டவரே ஏசப்பா தன்னை குறிச்சே யோசிச்சு தன் மேல நம்பிக்கை வைக்காம, கர்த்தாவே உங்க மேல நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே எல்லாரும் உங்க மேல நம்பிக்கையோட இருக்கிறோம்ப்பா. நீங்க தகப்பன் ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்வீங்கன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட ஒரு நம்பிக்கையோட இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க, வியாதியிலிருந்து ஒரு விடுதலை நீங்க கொடுங்கப்பா. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் மேல நம்பிக்கையோட இருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்து தருவார் என்று நம்பிக்கையோட இருங்க. நிச்சயம் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து தருவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். God bless you. Have a joyful day.